விமான விபத்தில் பிரிந்த நடிகர் உயிர் வெளி அந்த அதிர்ச்சி தகவல் தமிழ் சினிமாவையே உச்சக்கட்ட ஒரு சோகத்துல மூழ்க வச்சிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான இசையமைப்பாளர் Vijay Antony. Vijay Antony ஆரம்பத்துல தமிழ் சினிமால ஒரு இசையமைப்பாளராக அறிமுகமானாரு. ஆரம்பத்துல இவர் படங்களுக்கு இசையமைச்சு அந்த படங்கள் எல்லாமே பயங்கரமா வெற்றியும் அடைஞ்சது. இதனால இவர் ஒரு வெற்றிகரமான இசையமைப்பாளரா தமிழ் சினிமால தொடர்ந்து படங்களுக்கு இசையமைக்க ஆரம்பிச்சாரு. அதன் பிறகு படங்கள்ல இவரு பாடல்களும் பாட ஆரம்பிச்சாரு. இவருடைய தனித்துவமான குரல் மூலயமா தனக்கென ஒரு அழிக்க முடியாத இடத்த தமிழ் சினிமால உருவாக்கிட்டாரு Vijay Antony. ஒரு இசையமைப்பாளரா பாடகரா தன்னை முழுமையா நிரூபிச்சாரு Vijay Antony. அப்படி இருக்கும்போது திடீர்னு விஜய் ஆண்டனியை வைத்து படம் இயக்கலாம் அப்படின்னு ஒரு இயக்குனர் முடிவு பண்ணாங்க. அந்த நேரத்துல விஜய் ஆண்டனியும் அதற்கு சப்போர்ட் பண்ணி நான் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சாரு. இந்த படம் சைக்காலஜிக்கலா நடிகர் விஜய் ஆண்டனியுடைய நடிப்பு திறமைய ரொம்ப அழகா வெளிப்படுத்துனுச்சு. இந்த படத்தோட கதைக்களம், விஜய் ஆண்டனியுடைய நடிப்பு திறமை எல்லாமே மக்கள் மத்தியில இவருக்கு அழிக்க முடியாத ஒரு ஹீரோவுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதன் மூலமா ஒரு நடிகரா அறிமுகமான விஜய் ஆண்டனியுடைய நடிப்புல நான், சலீம், பிச்சைக்காரன் போன்ற திரைப்படம் அவருடைய நடிப்பு திறமைக்கு நல்ல ஒரு வாய்ப்பா அமைஞ்சு மக்கள் மத்தியில ஒரு முன்னணி நடிகரா அவரை உருவாக்குனுச்சு. அதை தொடர்ந்து Vijay Antony நிறைய படங்கள் நடிச்சாரு. அது மட்டும் இல்லாம பிச்சைக்காரன் டூ அப்படிங்கிற திரைப்படத்தை அவரே இயக்கி தயாரிக்கவும் ஆரம்பிச்சாரு. இதன் மூலயமா தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான பன்முக திறமை கொண்ட ஒரு நடிகராகவும் Vijay Antony மாறினாரு. விஜய் ஆண்டனியுடைய மனைவி ஃபாத்திமா அவங்க ஒரு தயாரிப்பாளர். Vijay Antony நடிக்கக்கூடிய இப்போ நிறைய படங்களை அவங்களுடைய சொந்த தயாரிப்புல அவங்களே இயக்கி தயாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி Vijay Antony தன்னுடைய ரசிகர்களுக்காக தொடர்ந்து படங்கள்ல இசையமைக்கிறதை தவிர இப்போ படம் நடிக்கிறதுல ரொம்பவும் பிஸியா இருக்காரு. சில படங்கள்ல மட்டும் சில பாடல்களை பாடிக்கிட்டு இருக்காரு. ஆனா Vijay Antony ஆரம்பத்துல நடிச்ச எல்லா படமுமே மக்கள் மத்தியில வெற்றி அடைஞ்சது. ரீசெண்டா நடித்த எந்த படமும் மக்கள் மத்தியில வெற்றி பெறல. இது விஜய் ஆண்டனிக்கு பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்துனுச்சு. எப்படியாவது மீண்டும் விட்ட இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு Vijay Antony தொடர்ந்து போராடி வந்துட்டு இருக்காரு. அவருடைய நடிப்புல வெளியான நான், சலீம், பிச்சைக்காரன் மாதிரியான படங்கள் மீண்டும் நடிச்சா கண்டிப்பா வெற்றி பெறலாம் அப்படின்னு Vijay Antony முடிவு பண்ணி ஏற்கனவே நான், சலீம் ரெண்டு படமுமே ஒரே மாதிரி கதைக்களம் தான். அதை தொடர்ந்து இப்போ நான் பார்ட் டூ படத்தை இயக்கலாம் அப்படின்னு நம்ம Vijay Antony முடிவு பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த படத்தை அவரே இயக்கி நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த படத்தை முழுக்க முழுக்க துபாயில எடுத்திருக்காரு. இந்த படத்துக்காக அடிக்கடி துபாய்க்கு போறதும் வருதுமா Vijay Antony இருந்திருக்காங்க. அப்படி இருந்திருக்கும் போது திடீர்னு விஜய் ஆண்டனிக்கு ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அதாவது Vijay Antony துபாயில படத்தை ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அவருடைய தனி விமானத்துல சென்னைக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு விமானத்துல கோளாறு ஏற்பட்டு அவர் வந்த விமானம் பெரும் விபத்துக்குள்ளா இருக்கு. விபத்துக்குள்ளானதுல Vijay Antony சிக்கியிருக்காரு. சிக்கிறது மட்டும் இல்லாம அந்த விமானத்தை தரையிறக்கும் போது பயங்கர விபத்துக்குள்ளாகி Vijay Antony மிக மிக ஒரு மோசமான நிலைமையில அங்கிருந்து மீட்டெடுக்கப்பட்டு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. உடல் கருகும் நிலையில மிக மிக ஒரு மோசமான நிலைமையில அனுமதிக்கப்பட்ட அவருக்கு இப்போ மிக முக்கியமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு இருக்கான். அதுவும் குறிப்பா இன்னும் ஒரு நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அவருக்கு தரக்கூடிய சிகிச்சைகள் எல்லாமே பலனளிச்சதுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா அவர் உயிரை காப்பாற்றுறதே மிக மிக கடினம் தான் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. இந்த முக்கியமான செய்தி அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் தமிழ் Cinema ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு கடும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.